Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். நொங்கு ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குடித்தோம் அப்படின்னா நல்லா குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த நொங்கு ஜூஸ் எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஏழு நொங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் எடுத்துருக்கலாம். பாதியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதி அப்படியே முழுசாகவே வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை கிளாஸ் போல் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் அந்த முழுசாக உள்ள நொங்கை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கால் கிளாஸ் போல் தேங்காய் தண்ணி இருந்துச்சு, அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். ஸ்வீட்டுக்கு ஏற்றாப்புல சீனி சேர்த்துக்கோங்க. சீனி உங்களோட விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூபோ சேர்த்துட்டு நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். நல்லா அடித்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் கூட இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நொங்கு கட் பண்ணி வச்சுருந்தாலும் அதை இது கூட சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் மாம்பழமும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்காக. இப்போ கலந்துட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா நொங்கு ஜூஸ் சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து இது ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் பாலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இளநீர் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அது இதை விடையும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த இளநீரில் உள்ள தேங்காய் இருக்கும்ல, வழுக்கன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அந்த நொங்கு கூட போட்டு அரைச்சிட்டு அந்த இளநீரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரியே மா மாம்பழம் கட் பண்ண நொங்கு எல்லாமே போட்டு குடித்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஹெல்த்தியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.